நீங்கள் இப்போது மார்னிங் ஒரு ஸ்வீட் ஏதாவது எடுக்கிறீங்கன்னாக்கா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் கம்மி சாக்லேட் சாப்பிட்டா கூட சொத்த வரத்துக்குண்டான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. ஹாலிடோசிஸ், அதாவது வாய் துர்நாற்றம். இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா சிஸ்டமிக், அதாவது உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து அது உங்களுக்கு துர்நாற்றமாக வரலாம். ஸோ அதை நம்ம கரெக்டாக tongue clean, daily tongue clean பண்ணி அதை மெயின்டைன் பண்ணலைன்னா கண்டிப்பாக துர்நாற்றம் வரும். ஸோ tongue ஐ க்ளீனாக வச்சுக்கணும். இல்லை அதுவும் ரீசன் கிடையாதுன்னா, அதாவது ஈறு பிரச்சனை கம்மியாச்சுன்னா தான் சுகர் லெவல்ஸ் கம்மியாகும். சுகர் லெவல் கம்மியானா தான் ஈறு பிரச்சனை கம்மியாகும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணாதான் சுகர் லெவல்ஸும் கம்மியாகும், ஈரும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் Dr Padmavati பேசுகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ண மாதிரியே இன்னும் ஒரு few set of dental queries வந்து இன்றைக்கி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சாக்லேட் சாப்பிட்டா சொத்தை வருமா அப்படின்னாக்கா, சாக்லேட் சாப்பிட்றதுனால மட்டும் சொத்தை வராது. எவ்வளோ இன்டர்வெல்ஸில் எத்தனை சாக்லேட் சாப்பிட்றீங்க ஆர் உங்களோட பேசிக் ஃபுட் ஹேபிட்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு சொத்தை வருமா வராதா, உங்களோட ஹெரிடெட்ரி. ஸோ சொத்தை வரத்துக்கும் வராத வராமல் இருக்கிறதுக்கும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ சாக்லேட் சாப்பிடலாம், ஆனால் எவ்வளோ இன்டர்வெல்ல நீங்கள் சாப்பிட்றீங்க. நீங்கள் இப்போது மார்னிங் ஒரு ஸ்வீட் ஏதாவது எடுக்கிறீங்கன்னாக்கா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் கம்மி சாக்லேட் சாப்பிட்டா கூட சொத்தை வரத்துக்குண்டான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. ஸோ ஒரு கை குழந்தைங்க கேட்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் ஒன்று தான் தருவேன், கொஞ்ச நேரம் கழித்து இன்னொன்று தரேன், ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுனாக்கா ஆக்சுவலி நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய ஹார்ம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஒன்று சாப்பிடும்போது நம்ம சாக்லேட் சாப்பிட்ட உடனே வாய் வந்து அசிடிக்காக மாறிடும், வாயோட என்வாயர்மெண்ட் அசிடிக்காக மாறிடும். ஸோ அந்த அசிடிக்கான என்வாயர்மெண்ட்ல தான் உங்களுக்கு பாக்டீரியா க்ரோ ஆகுது, சொத்தை வருது. ஸோ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் சாக்லேட் கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த அசிடிட்டி வந்து நார்மல் பிஹெச்சுக்கு நீங்கள் வரவே விடுறது கிடையாது. உங்களோட உங்களோட சலைவாவோட பிஹெச்சை நார்மலாக வரவே விடுறது கிடையாது. ஸோ அப்போ என்ன ஆகும், வாயில் ஒரு அசிடிக் என்வாயர்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சொத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா நல்ல சொத்தையை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் நிறைய சான்சஸ் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் எடுக்கிற ஃபுட் சுகரியாக இருந்தால் கூட அதை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் எடுக்கும்பொழுது அதுக்குண்டான risk of having a decay வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ அளவாக சாப்பிடணும், கரெக்டான டயத்தில் சாப்பிடணும், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடக்கூடாது. ஹாலிடோசிஸ், அதாவது வாய் துர்நாற்றம். இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா சிஸ்டமிக், அதாவது உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து அது உங்களுக்கு துர்நாற்றமாக வரலாம். இல்லைன்னா வாயில லோக்கலைஸ்டான ஒரு ப்ராப்ளம், வாயில ஏதோ ஒரு ப்ராப்ளம் இரு இருந்து உங்களுக்கு துர்நாற்றம் வரலாம். ஸோ உங்களுக்கு அதை சரிப்படுத்தணும்னா எது அதோட ரீசன்ங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு கட் ப்ராப்ளம்ஸ், அதாவது அசிடிட்டியோ இல்லை வயத்து சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வாய் துர்நாற்றம் வரும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கே கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் பார்த்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது அமிலம் வந்து ரீகர்ஜிடேட் ஆகும் உங்களோட தொண்டை வழியாக. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து வாயிலிருந்து துர்நாற்றம் வரும். ஸோ அதை ஃபஸ்ட்டு சார்ட் அவுட் பண்ணணும். இல்லை எனக்கு வயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் இருந்தாலும் எனக்கு வாய் துர்நாற்றம் வருதுன்னாக்கா வாயில் மூணு திங்ஸ் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று tongue. டங்கில் ஏதாவது ஃபுட் டெபாசிட்ஸ் இருக்கா? ஏன்னா tongue வந்து ஒரு ஸ்மூத் சர்ஃபேஸ் கிடையாது. நம்ம நாக்கில் சின்ன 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 டேஸ்ட் பட்ஸ் இருக்கும். ஸோ ப்ரஷ் மாதிரி இருக்கும் நம்ம நாக்கே மைக்ரோஸ்கோப்பிக்காக பார்த்தோன்னா. ஸோ ஈஸியாக சாப்பாடு போய் உள்ளே போய் உட்காந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம கரெக்டாக tongue clean, daily tongue clean பண்ணி அதை மெயின்டைன் பண்ணலைன்னா கண்டிப்பாக துர்நாற்றம் வரும். ஸோ டங்கை க்ளீனாக வச்சுக்கணும். இல்லை அதுவும் ரீசன் கிடையாதுன்னா நெக்ஸ்ட்டு கம்ஸை கவனிக்கணும். அதாவது பல்ல சுற்றி இருக்கிற ஈறுகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்போ வாய் துர்நாற்றம் வரும். அதாவது பயோரியான்னு சொல்லப்படுற பெரிடான்டல் டிசீசஸ் ஆர் கம், ஈரில் ஏதாவது கட்டியோ இல்லை ஈரில் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வாய் துர்நாற்றம் வரும். இல்லை நிறைய சொத்தை இருக்குது, சொத்தையிலனால சீழ் வருது அப்படின்னாக்கா அப்போது உங்களுக்கு வாய் துர்நாற்றம் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக ரெகுலர் விசிட்ஸ் வந்து ஈரோ இல்லைன்னா சொத்தையோ எதுவாக இருந்தாலும் ஏர்லியர் ஸ்டேஜஸில் நீங்கள் ட்ரீட் பண்ணும்போது அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ diabetic பேஷண்ட்ஸில், அதாவது சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை கவனிக்கணும் நீங்கள். ஸோ வாயில் ஈறுகளில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி சக்கரை நோய் நோய் இருக்கிறவங்களுக்கு. இப்போது ஈரில் இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது உங்களோட சுகர் வந்து கண்ட்ரோலுக்கே வராது, பிளட் சுகர் லெவல். அதே மாதிரி பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலில் இல்லைனாக்கா ஈறு நோய் வந்து ப்ரோக்ரஸ் ஆகிட்டே தான் இருக்கும், அதுவும் கண்ட்ரோலுக்கு வராது. ஸோ இது வந்து ஒரு விஷியஸ் சைக்கிள் மாதிரி, செயின் ரியாக்ஷன் மாதிரி. இது கம்மியானாதான், அதாவது ஈறு பிரச்சனை கம்மியாச்சுனாதான் சுகர் லெவல்ஸ் கம்மியாகும், சுகர் லெவல் கம்மியானாதான் ஈறு பிரச்சனை கம்மியாகும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணாதான் சுகர் லெவல்ஸும் கம்மியாகும், ஈரும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ரெகுலர் கிளீனிங்ஸ், நீங்கள் எப்பப்போ ஒரு டயபெட்டாலஜிஸ்ட்டை பார்த்து உங்களோட சுகர் லெவல்ஸை செக் பண்ணிக்கிறீங்களோ அப்போது கண்டிப்பாக வந்து உங்களோட ஈரோட கண்டிஷனையும் செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈரையும் அப்பப்போ க்ளீனிங் பண்ணி ஈரையும் பாதுகாத்துட்டு ப்ராப்பராக உங்களோட diabetic மெடிசன்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டிங்கனாக்கா கண்டிப்பாக சுகரும் கண்ட்ரோல் ஆகும், கம் டிசீசஸும் நல்லாவே கம் கம்மியாகும். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு நன்றி. இதை தவிர வேறு ஏதாவது dental குவரிஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக.